My love daddy சேனலின் அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வது எப்படி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு சில TIPS பார்க்க போகிறோம். எளிமையான TIPS தாங்க. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பாருங்கள், சுகருங்கிறாங்க, பிபிங்கிறாங்க, ஹார்ட் அட்டாக்குங்கிறாங்க, கிட்னி பாதிப்பு அப்படிங்கிறாங்க. இந்த வியாதியெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு, எங்கிருந்து தான் இந்த வியாதி வந்துச்சு? நம்ம டெய்லி அனுதினமும் என்ன பண்ணுறோம்? எழும்புகிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், ஒரு அலுவலகத்துக்கு போகிறோம், இல்லை ஒரு இடத்துக்கு கடந்து போகிறோம், கடந்து வர்றோம், அவ்வளவுதான். ஆனால் இடையில எங்கிருந்து இந்த வியாதி நமக்குள்ளே வந்துச்சு, இந்த வியாதி வர காரணம் என்ன, அதை தான் இந்த நாளில் ஒரு சில எளிமையான காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது TIPS, அதாவது தண்ணி குடிப்பது எப்படி அப்படிங்கிறதான். என்னங்க இதெல்லாம் ஒரு டிப்ஸா அப்படின்னா, ஆமாங்க, கண்டிப்பாக TIPS தான். இன்னைக்கு இருக்கிற சிறு பிள்ளைகளுக்கு நம்ம சரியாக கற்றுக் கொடுப்பதே இல்லை. தண்ணி எப்படி குடிக்கணும் அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதலாவது தண்ணீரை, அதாவது ஒரு கிளாஸில் தண்ணீர் இருந்ததுன்னா அந்த தண்ணீரை வாயில் வைத்து சப்பி தான் என்ன பண்ணணும், குடிக்கணும். சிலர் என்ன பண்ணுவாங்க, எடுத்த உடனே டப்பா டப்பா டப்பான்னு ஏதோ கேனில் தண்ணியை ஊற்றுற மாதிரி வயிற்றுக்குள்ளே ஊற்றுவாங்க. அது பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும், வியாதிகளுக்கு வழிவகுக்கும், கிட்னி பாதிப்பும் ஏற்படும். ஸோ தண்ணி எப்படி குடிக்கணும் அப்படிங்கிறத இப்போ கீழே ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் வருது, அதை பாருங்கள். பார்த்தீங்களா, தண்ணி இப்படி தாங்க குடிக்கணும். நம்ம உமிழ்நீரோடு சேர்ந்து குடிக்கும்போது தான் அது நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். சரிங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 லிட்டருங்கிறாங்க, 7 லிட்டருங்கிறாங்க. வேண்டாம், நம்ம 5 லிட்டரு போதும். ஒரு நாளைக்கு 5 லிட்டர் தண்ணியை நம்ம கண்டிப்பாக குடிக்கணும். அப்போ தான் நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் வந்து வெளியே போகும். சிலர் என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க, சாப்பிட்ட உடனே ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து அப்படியே குடிச்சிருவாங்க. சாப்பிட்ட உடனே உடனே தண்ணி குடிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அது ஒரு செரிமான கோளாறை ஏற்படுத்தும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மிக்சி இருக்குதுன்னு வைங்களேன். மிக்சியில் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு பொருளை போடுறீங்க, ஒரு ஜீரகத்தையோ அல்லது இதையோ போடுறீங்க. பட் அதை நீங்கள் தண்ணி ஊற்றும்போது அதற்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுனா தான் என்ன ஆகும், அது அரைபடும். ஆனால் அதற்கு மீறி நம்ம என்ன பண்ணுறோம், அதிகமாக தண்ணி ஊற்றுற பட்சத்தில் என்ன ஆகும், அரைபடாது. அதே போல தாங்க நம்ம சரீரத்தில் இருக்கிற அந்த பையில எவ்வளவு ஆகாரம் இருக்கிறது, எவ்வளவு ஆகாரம் நம்ம உண்டிருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் தண்ணீர் தேவைப்படும். நம்ம இந்த சாப்பாடில் பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், மோர் இப்படி எல்லாம் சேர்ந்துருக்கும். ஸோ ஒரு கலவையாக தான் நம்ம என்ன பண்ணுறோம், சாப்பிட்றோம். அப்போ தண்ணி வந்து அதிகப்படியாக நமக்கு தேவைப்படாது அந்த செரிமானத்திற்கு, இல்லைங்களா? ஸோ சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 1/2 an hour கழித்து ஒரு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கிளாஸ் தண்ணீரை குடிக்கலாம். அப்பொழுது அப்புறமா தாகம் வர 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 என்ன பண்ணணும், தண்ணியை குடிக்கணும். இப்போ நம்ம சாப்பிடுவது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சாப்பிட்றது என்ன சார் நீங்கள் சொல்கிறது, நீங்கள் கொடுத்து பாருங்கள் சார் எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறத செஞ்சு காமிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? உண்மைதான். ஆனால் அதே சமயம் சிலர் இல்லை பலர்னு கூட சொல்லலாம், டக்கு டக்கு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அரைகுறையாக மென்று சாப்பிட்டு முழுங்கிடுறாங்க. கையில் கிடைச்ச உடனே எந்த அளவுக்கு வேகமாக சாப்பிடணுமோ அப்படி சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது, மெதுவாக தான் சாப்பிடணும். எப்பொழுதுமே அதை மென்று அரைத்து கூழாக்கி தான் சாப்பிடணும்.
நல்லா மென்று சாப்பிடு.
காரணம் என்னென்னா ஜீரணம் ஆகணும் இல்லைங்களா? அதுக்கு தான் கர்த்தர் வந்து வாயில பற்கள் கொடுத்துருக்கிறார். நன்றாக அரைச்சி மென்று திங்கணும்.
ஷார்ட் விடுக்கு சரியா இல்லை.
அதாவது நொறுங்க தின்றால் 100 வயது வரை வாழலாம் அப்படின்னு. எதுக்காக அந்த பழமொழி அப்படின்னு பார்த்தா, நாம் நன்றாக மென்று சாப்பிடும்போது தான் அது நன்றாக என்ன ஆகும், ஜீரணமாகும். ஜீரணமாயிடுச்சுன்னா எந்த பிரச்சனையும் வராது, சுகர் வராது, ப்ரெஷர் வராது, எந்த ஒரு வியாதிக்குமே ஆரம்பமே என்னது, அஜீரணம் தான். ஸோ அந்த அஜீரணத்தை ஒழிக்கிறதுக்கு சிம்பிளான வழி என்னதுங்க, மென்று சாப்பிட்றதான். நாம் அப்படி மென்று சாப்பிடும்போது தான் அது நம்முடைய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். சரி, இப்போது அந்த சாப்பாட்டை எப்போ சாப்பிடணும்? காலையில் சிலர் என்ன பண்ணுறாங்க, 7 மணிக்கு டிஃபன் சாப்பிட்றாங்க, இல்லை 8 மணிக்கு சாப்பிட்றாங்க. சில வீட்டு பெண்மணிகள் என்ன சாப்பிட்றாங்க, 10 மணி 11 மணிலாம் சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது. நேரத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், சாப்பிடணும். இஷ்டத்துக்கு கண்ட கண்ட நேரத்தில் என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது. சிலர் எந்த நேரம் எதை சாப்பிட்றோன்னே தெரியாமல் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதே தான் அஜீரணத்துக்கு காரணமாகிறது. ஸோ காலை உணவு, மாலை உணவு, இரவு உணவுன்னு ஒரு நேரத்தை குறிப்பிட்டு அந்த நேரத்தில் நம்ம சாப்பிட பழகணும். இன்னொன்று, சிலர் என்ன பண்ணுவாங்க, பசிக்கலை அப்படின்னு சொல்லி 8 மணிக்கு சாப்பிட்றத 10 மணிக்கு சாப்பிடுவாங்க. தப்பு இல்லை. இந்த பசி இல்லைங்கிற காரணம் ஏன் வருது, எங்கேருந்து வருதுன்னா தவறான இந்த உணவு முறை பழக்கங்கள்னால தான் வருது. அதனால் இந்த இப்போ நம்ம இந்த பார்க்குற இந்த ஷெடியூல் பிரகாரம் நீங்கள் உணவை வந்து சரி விகிதத்தில் சரியான நேரத்தில் நீங்கள் அதை கடைபிடிச்சி நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காக எந்தெந்த நேரம் பசிக்கணுமோ அந்த நேரம் அது சரியான நேரத்தில் அது பசிக்கும். அந்த நேரத்தில் பசி உண்டாகும். அந்த நேரம் நம்ம என்ன பண்ணலாம், சாப்பிடலாம். ஸோ அதனால் டைமிங்கு முக்கியம். அதே மாதிரி நைட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 7:30 8 மணிக்குள்ளே சாப்பாடை முடிச்சிடணும். 8 மணிக்கு மேலே சாப்பிடவே கூடாது. இப்போ அந்த காலத்துலலாம் பாருங்கள், ஆண்டவர் உண்டாக்குன நாட்களில் காலை எழும்பிய உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, எழுந்து தன்னுடைய கடமைகளை செஞ்சுட்டு மாலை ஆகும்போது, அதாவது இரவு இல்லை மாலை ஆகும்போது தன்னுடைய கடமையில முடிச்சிருவாங்க, சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க. ஸோ அந்த டைமை வந்து 6 மணி 7 மணி தான். நம்ம அதிகபட்சம்னு ஒரு 8 மணி வச்சுக்கலாம். சிலர் 10 11 12 வைக்கிறாங்க. அப்படிலாம் தவறு. 12 மணி 11 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு படுத்தா எப்படி ஜீரணம் ஆகும்? அந்த உணவு என்ன ஆகும், அது விஷமாக மாறும், அஜீரணமாகி அதுதான் சுகர் வரும், அதனால தான் ப்ரெஷர் வரும், அதனால தான் கொலஸ்ட்ரால் வரும், அதனால தான் தொந்தி வரும். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்ட உடனே குளிக்கிறாங்க. சாப்பிட்ட உடனே குளிக்கலாமா அப்படின்னு பார்த்தா தப்பு.
ஏன்னா ஜீரணமாவதற்கு சரீரத்தில், அதாவது வயிற்று பகுதியில் வெப்பம் தேவை. ஸோ அந்த வெப்பத்தை உடனே தண்ணி ஊற்றி அமுத்தும் போது அது என்ன ஆகும்? ஜீரணம் அஜீரணமாக மாறுகிறது. அதனால் எக்காரணத்து கொண்டும் சாப்பிட்ட உடனே குளிக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்ட உணவும் ஜீரணமாகணும்னா அதுக்கு ஒரு படுக்கிற முறையும் இருக்குது. என்னது, ஜீரணத்துக்கு ஒரு படுக்கிற முறை இருக்கா? உண்மைதான், அதுதான் நல்லதும் கூட. அது எப்படி நம்ம பார்க்குறோம்? முதலாவது நம்ம எப்படி படுப்போம்? மல்லாக்க படுப்போம் இல்லைங்களா? இதை பாருங்கள், மல்லாக்க படுக்கிறோம். ஸோ மல்லாக்க படுக்கிறதுனால நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதே சமயம் குப்புற படுக்கக்கூடாது. குப்புறப்படுத்தா அது ஹார்ட்டுக்கு என்ன ஆகும்? பிரச்சனையை கொண்டு வரும். அப்போ எப்படி படுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஒன்று மல்லாக்க படுக்கலாம், அது ஒரு சிறந்த வழி. இன்னொன்று இடதுபுறமாக சாய்ந்து நம்ம படுக்கலாம். ஸோ இடதுபுறமாக சாய்ந்து நம்ம படுக்கும்போது என்ன நன்மைனா, நம்முடைய ஜீரண மண்டலத்திற்கு அது உகந்ததாக இருக்குது. நீங்கள் மல்லாக்க படுக்கும்போதும் இடதுபுறம் சாய்ந்து படுக்கும்போதும் அது எளிதாக ஜீரணத்தை கொண்டு வந்துடும். அதே சமயம் நம்ம வலதுபுறம் நம்ம படுத்தோம்னா இல்லை குப்புறப்படுத்தோம்னா ஜீரணம் ஆவது கடினமான ஒரு காரியம். அதனால் படுக்கிறதுலையும் ஞானமாக இருப்பது உத்தமம். அதே மாதிரி தாங்க தூக்கமும் அவசியம். ஒரு மனுஷனுக்கு சாப்பிட்ற சாப்பாடு எப்படி முக்கியமோ, குடிக்கிற தண்ணீர் எப்படி முக்கியமோ, அதே போல தான் நாம் தூங்குவதும் அத்தனை ஒரு முக்கியமானது. நம்ம தூங்கும்போது நம்முடைய உடல் உறுப்புகள்லாம் ஓய்வெடுக்கும். அது ரெஸ்ட், அது ரிலாக்ஸ் ஆனால் தான் நம்ம அடுத்த நாள் எழுந்து ஃப்ரெஷ்ஷாக உற்சாகம் எழுந்து நம்முடைய வேலைகளை நம்ம பார்க்க முடியும். எதுக்கு நீங்கள் எப்படியெல்லாம் நேரம் ஒதுக்குறீங்களோ அதே மாதிரி தூக்கத்துக்கு நேரம் கண்டிப்பாக நீங்கள் ஒதுக்கியே ஆகணும். இப்போ அடுத்ததாக விடிய காலை எத்தனை மணிக்கு நம்ம எழும்புறோம், நம்ம அதை யோசிக்கணும். இஷ்டத்துக்கு ஒரு நேரத்துக்கு எழும்பக்கூடாது, அதிகாலையில் எழும்பணும். அப்போ தான் நம்ம என்னமோ ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். 5 மணி 5 மணி ஓவருங்க, 6 மணி, 6 மணிக்கு மேலே படுக்கலேருந்து மனுஷனே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ 5:30 மணி ஒரு குட் டைம். 5:30, 5:45 நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகி ஒரு 6 மணிக்கெலாம் ஆண்டவர் பதத்துக்கு வந்துடணும். நம்ம படைத்த தேவனை நம்ம என்ன பண்ணணும்? துதிக்கணும். ஒரு பாடல், ஒரு அதிகாரம், வசனம், பைபிள் வசனம், ஜெபம். எவ்வளோ நேரம் நம்ம பண்ணியிருப்போம்? ஒரு 15-20 நிமிஷம் பண்ணுவோம் இல்லைங்களா? இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆண்டவர் நமக்கு 24 மணி நேரம் கொடுத்துருக்கிறார் ஒரு நாளைக்கு கிஃப்டாக இல்லையா? அப்போ நம்ம 2.5 மணி நேரமாவது ஒரு தசம பாகம் போல் நம்ம என்ன பண்ணணும், தேவனுக்காக நம்ம நேரத்தை ஒதுக்கி ஜெபிக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. அதெல்லாம் நமக்கு சாத்தியம் இல்லைங்க, 2.5 மணி நேரம்லாம் ஒதுக்க முடியாது அப்படின்னா அட்லீஸ்ட் நான் என்ன சொல்கிறேன், 24 மணி நேரத்தில் 24 நிமிடங்களாவது தேவனுக்காக நான் உங்களுக்காக நீங்கள் ஒதுக்கலாம். ஏன்னா நீங்கள் நாம் தேவனிடத்தில் போய் கடந்து தேவ சமூகத்தில் நிற்கும்போது அது தேவனுக்கல்ல, நமக்கு தான் ஆசீர்வாதம், உங்களுக்கு தான் ஆசீர்வாதம். ஃபஸ்ட் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். 24 நிமிஷம் பாருங்க, ஒரு பாடல், வேத வசனம், ஒரு அதிகாரம், ஜெபம், ஒரு 10 நிமிஷத்தில் பாட்டு பாடி பைபிள் வசனம் வாசித்து ஜெபம் பண்ணுறது 10-20 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். அப்புறம் ஒரு 4 நிமிஷம் இருக்குது. 4 நிமிஷம் ஆண்டவர் நம்மோடு என்ன பேச விரும்புகிறார், அவர் பேசுறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். நாமளே பேசிகிட்டு இருக்கக்கூடாது இல்லைங்களா? ஒரு 20 நிமிஷம் ஒரு பாட்டு பாடி ஜெபம் பண்ணி நீங்கள் துதித்து அவரை மகிமைப்படுத்திட்டு நீங்கள் கேட்க வேண்டியது எல்லா லிஸ்ட்டையும் கேட்டுட்டு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு ஒரு 4 நிமிஷம், 24 நிமிஷத்தில் ஒரு 4 நிமிஷம் நீங்கள் அமைதியாக இருக்கும் பட்சத்தில் கர்த்தர் உங்களோடு பேசுவார். அதே மாதிரி அனுதினமும் நமக்கு ஒரு உடல் பயிற்சி அவசியம். உடல் பயிற்சினாலும் அப்படியே ஒரு 100 தண்டால் எடுங்க, குனிஞ்சு குனிஞ்சு நிமிருங்க, உட்காருங்க, எழும்புங்க, அதை தூக்குங்க, அதெல்லாம் இல்லை. சிம்பிளாக ஒரு வாக்கிங் போகலாம். நீங்கள் கடினமான வேலை செய்கிறவர்களை தான் சிம்பிளாக வாக்கிங்கே போதும். இல்லை இல்லைங்க எந்த வேலையும் செய்கிறது இல்லைங்க, சும்மா ஒரு சிஸ்டம் முன்னாடி தான் உட்காந்துருக்கேன்னு நீங்கள் உடற்பயிற்சி செய்யலாம். ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் கடினமான உடற்பயிற்சி செய்யலாம். ஒரு 15 நிமிஷம் வாக்கிங். சார் வாக்கிங் போடுறதுதான் சார் அதுக்கெல்லாம் எங்கே சார் டைம் இருக்குது அப்படின்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, சார் நான் வாக்கிங் போனால் 4 பேர் கேலி பண்ணுவாங்க, நான் குண்டாக இருக்கேன் அதனால தான் வாக்கிங் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு வாக்கிங்னு போகிறீங்க? கடைக்கு போங்க, ஒரு பைய எடுத்துக்குங்க, முட்டை வாங்குறதுக்கு ஒருக்க போங்க, காய்கறி வாங்குறதுக்கு ஒருக்க போங்க, கொத்தமல்லி வாங்குறதுக்கு ஒருக்க போங்க, நடங்க. ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து நடங்க. பால் வாங்குறதுக்கு ஒருக்க போங்க. அப்படி ஒரு 15 நிமிஷமாவது அனுதினமும் நடங்க. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ நடங்க. காலை, மதியம், இரவு எப்போனாலும் சரி நடங்க. ஒரு மனுஷனுக்கு ஹார்ட்டு இங்கே மட்டும் இல்லை, இதே இங்கே மட்டும் நெஞ்சு பகுதியில் மட்டும் ஹார்ட் இல்லை, நம்முடைய கால்களிலும் இருக்குது. அதாவது பம்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிளட்டு வந்து இங்கேருந்து பம்ப் பண்ணுற அந்த ரத்தம் கீழே கடந்து செல்லும். கீழே இருந்து மேலே புஷ் பண்ணுறதுக்கான அந்த பம்பிங் சிஸ்டம் கீழே தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணணும், நடக்கணும். நடப்பது கண்டிப்பாக அவசியமான ஒரு காரியம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் அவங்களுக்காக இவங்களுக்காக இல்லை, உங்களுக்காக, உங்கள் உடம்புக்காக, உங்களுடைய நன்மைக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, நடங்க. அதே மாதிரி தாங்க மலம் கழிக்கிறதும் ஒரு நாளைக்கு 2 முறை கழிக்கணும் கண்டிப்பாக. அது ஏன்னா நம்ம சரீரத்தில் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கும். சிறுநீர்லேயும் சரி மலத்துலேயும் சரி இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கும். அது ஒரு வியாதியை தடுக்கிறதான ஒரு காரியம். அதனால் மேக்சிமம் காலையில் நம்ம போகிற மாதிரி இரவிலும் போவது நலமாக இருக்கும். அதே போல் நம்ம உடுத்துக்கிற உடையும் அனுதினமும் நம்ம துவைச்சி காய போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற உடைகளை தான் நம்ம என்ன பண்ணணும், உடுத்தணும். நான் நேத்தான் உடுத்தினேன் சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம வெளியே போகிறோம், பல இடங்களுக்கு போகிறோம், பல பேரை பார்க்குறோம். சிலர் இருமிட்டு இருப்பாங்க, சிலருக்கு ஒரு தொற்று வியாதி இருக்கும். ஸோ அந்த வியாதியெல்லாம் எப்படி அந்த உடைகளில் தான் என்ன செய்யும், படிந்து இருக்கும். அதே ட்ரெஸ்ஸை நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் வந்து ஆங்கரில் மாட்டி வச்சுருப்போம், அங்கே தான் நம்ம படுத்திருப்போம். அந்த ஃபேன் காற்று அது மூலமாக மறுபடியும் அந்த கிருமிகள் என்னாகும், நம்ம மேலே தொற்றை உண்டாக்கும். ஸோ ஒரு வியாதியை வகுக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும், கந்தல் துணியானாலும் கசக்கி கட்டுங்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நல்லா துவைச்சி அயன் பண்ணி நாம் உடுத்துகிற உடைகள் தான் நமக்கு ஆரோக்கியத்தை தரும். இப்போ அனுதினமும் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற சில TIPS எல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு முறையாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இன்றைக்கி அநேகர் எண்ணெய் தேய்க்கிறதே இல்லை. கேட்டால் எண்ணெய் தேய்ச்சா எனக்கு உடம்பெல்லாம் ஃபேஸ் எல்லாம் எண்ணெய் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. தப்புங்க. நம்ம உடம்ப நம்ம அப்படி தான் கெடுத்துக்கிட்டு இருக்கோம். எண்ணெய் தேய்க்கணுங்க, கண்டிப்பாக எண்ணெய் தேய்க்கணும். எண்ணெய் தேய்க்கும் போது அந்த மயிர்கால்கள் வழியாக எண்ணெய் உடலுக்குள்ளாக சென்று பல வியாதிகளை வரவிடாமல் தடுக்கிறது. நம்ம உடலுக்கு உஷ்ணத்தை நீக்கி குளிர்ச்சியை தருது, ஒரு ஆரோக்கியத்தை தருது. அதே மாதிரி கடைசியாக ஒரு TIPS, நம்ம அனுதினமும் சாப்பிட்ற உணவுனால வாய்ப்பகுதியில் சில இன்ஃபெக்ஷன், சில கிருமிகள்லாம் இருக்கும். ஸோ அதை எப்படி போக்கலாம் அப்படின்னு பார்த்தா, கொஞ்சம் நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெயை நம்ம வாயில் வச்சு நல்லா கொப்பளிக்கணும். நல்லா வாய்க்குள்ளேயே என்ன பண்ணணும், நல்லா அதை வைத்திருந்து அது ஒரு வெள்ளை கலராக மாறு வரைக்கும் வைத்து ஒரு 5 நிமிஷம் வாய்க்குள்ளேயே வச்சுருந்து அதை நீங்கள் துப்புனீங்கன்னா அந்த நாக்கு மூலமாக உள்ளே இருக்கிற கிருமிகள், அதாவது கல்லீரலை, கிட்னியில், கண்ட இடத்துல இருக்கிற கிருமிகள்லாம் அது நாக்கு வழியாக வெளியே கொண்டு வந்து சேர்த்து விடும். ஸோ அதனால் எண்ணெயை வைத்து வாய் கொப்பளிப்பதும் சால சிறந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அன்றாடம் செய்கிற சில வழிமுறைகளை தான் பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய்.